எலக்ட்ரானிக்ஸ் துறையில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் ஒருங்கிணைப்பு விரைவில் ஃபைப்ரோஸ் நிறுவனத்தில் இருக்கும் என அதன் இயக்குனர் ஸ்ரீகேஷ் ஜெயின் தெரிவித்துள்ளார். ஸ்விட்சஸ் தொடங்கி வயர், மின் விளக்கு, மின் விசிறி உள்ளிட்ட மின் சாதனங்கள் வரை பிரபலமான நிறுவனமாக ஃபைப்ரோஸ் நிறுவனம் விளங்குகிறது. இந்த நிறுவனத்தில் அறிமுகப்படுத்திய 4X எனும் புதிய வகையான இரண்டு சுவிட்சுகளை கோவை கொடிசியாவில் நடைபெற்று வரும் எலக்ட்ரோடெக் கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் ஃபைப்ரோஸ் நிறுவனத்தின் வயர்கள், சுவிட்சுகள், மின் விளக்குகள், மின் விசிறிகள் என காட்சிக்கு வைக்கப்பட்டு விற்பனைக்கும் வைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக 4X சுவிட்சுகள் கண்காட்சியில் பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. இதுகுறித்து News7 தமிழுக்கு பேட்டியளித்த அந்நிறுவனத்தின் இயக்குனர் ஸ்ரீகேஷ் ஜெயின், மின்துறையில் செயற்கை தொழில்நுட்பம் மூலம் விரைவில் ஃபைப்ரோஸின் ஏஐ தொழில்நுட்பத்தின் ஒருங்கிணைப்பு இருக்கும் என்று தெரிவித்தார்.
இப்போ பார்த்த ஜென்ரேஷன் எல்லாமே கண்ட்ரோல் ஃபோனில் வேணும், எல்லாமே டெக்னாலஜியாக அட்வான்ஸ் வேணும். அந்த நேரத்தில் people are preferring automation. But அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு மெயின் ஏரியா, ஒரு ஹாலு, ஒரு ரூம், அது வரைக்கும் ஆட்டோமேஷன் எடுக்கிறாங்க. மிச்ச கிச்சன்ஸ், மேபி பாத்ரூம், அதுக்கெல்லாம் நார்மல் சுவிட்சஸும் எடுக்கிறாங்க. ஸோ நார்மல் சுவிட்ச் சேல் எங்கேயும் போகாது, அது எப்போவுமே இருக்கும். ஆஸ் டெக்னாலஜி is advancing, அந்த மெயின் ஏரியாஸ், அந்த TV controls, curtain controls, light controls, அதெல்லாம் ஆட்டோமேஷனில் நிறைய பேர் விரும்புகிறாங்க. டெக்னாலஜியாக கொஞ்சம் நல்லா ஆகணுங்காக. ஏஐ இப்போ வரைக்கும் எலக்ட்ரானிக் ஃபீல்டில் பெருசாக யாருமே எத்துன்னு வரல. பட் 100% ஏஐ தான் ஃபியூச்சர். வெரி கிளியர்லி 100% எங்கள் ப்ராடக்ட்ஸ் ஏஐ எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு எங்கள் ப்ராடக்ட்ஸை எப்படி அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலான்னு கண்டிப்பாக எங்கள் மார்க்கெட்டிங் டீம் எவ்ரிடே ட்ரையல்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. So very soon we will have ஏஐயோட இன்டிகிரேஷனும் இருக்கும் நம்ம ப்ராடக்ட்ஸில்.